Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா பருப்பு உருண்டை குழம்பு வைக்க போகிறேன். இன்றைக்கி சனிக்கிழமையா என்ன குழம்பு வைக்கணும்னு யோசிச்சுட்டே இருந்தேன். சரி, பருப்பு உருண்டை குழம்பு வச்சு ரொம்ப நாள் ஆச்சு, அதை வைப்போம்னா இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். புளி ஊற வச்சு வச்சுட்டேன். என்ன செய்யுது என்ன செய்யுதுன்னே நம்மளுக்கு வந்து புரிய மாட்டேங்குது. மத்தியான சாப்பாடு இல்லை, பசங்களுக்கெல்லாம் இன்றைக்கி லீவு. அதுதான் இன்றைக்கி உருண்டை குழம்பு வச்சோம்னா வடை போடுவேன். உருண்டை குழம்பு வச்சா வடை போடுவேன். அதனால் பசங்களுக்கு வந்து சூடாக மத்தியானம் போட்டு கொடுக்கலாம். உருண்டை குழம்பு வந்து ரொம்ப ஈஸி. நான் காலையிலே வந்து கடலப்பருப்பும் துவரப்பருப்பும் கலந்து ஊற வச்சுட்டேன். அவ்வளோதான், பொடி இருத்தாச்சு. தேங்காய் கிணிக்கும் அரைக்கிறதுக்கு. இப்போ நீங்கள் இதில் வந்து சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அது ரெண்டு போட்டுக்குவோம், நல்லாயிருக்கும். மீன் குழம்புக்கும் அது மாதிரி தான் சின்ன வெங்காயமும் சோம்பும் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். சோம்பு கொஞ்சம் நுணுக்குனது வச்சுருக்கேன். இது புளி ஊற வச்சு பருப்பு ஊற வச்சுட்டிங்கன்னா குழம்பு வந்து அஞ்சே நிமிஷம் தான் கட கட கடன்னு செஞ்சிடலாம். தேங்காய் வந்து அரைக்கிறதுக்கு கூட நீங்கள் எலசா போட்டுக்கோங்க. நம்ம வந்து உருண்டையில் போடுறோம்ல, அது வந்து கொஞ்சம் நெத்து பதமாக இருக்கும். இது கொஞ்சம் எலசா இருக்குது, அதனால இதை அரைச்சிக்கிட்டேன். இப்போ பாருங்க, இது கொஞ்சம் நெத்தாக இருக்குது. இதை வந்து உருண்டையில் போடலான்னு எடுத்து வச்சுருக்கேன். எலசா வந்து நீங்கள் உருண்டையில் போட்டிங்கன்னா உருண்டை வந்து சலசல நல்லாவே இருக்காது. மஞ்சத்தூள், கொத்தமல்லி தூள், இது வந்து தனி மிளகாத்தூள். நான் கொஞ்சம் காரமாக சாப்பிட்றதுனால நிறையா போடுறேன். காரம் இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் சுமாராகவே போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ உப்பு போட்டுக்குவோம்.
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மணி நேரம் ஊறிச்சு. அப்போ தான் நல்லா பூக்க ஊறும். நீங்கள் வந்து கம்மி டைமாக ஊற வச்சிங்கன்னா ஒரு மாதிரி நறுக்க நறுக்குன்னு சொல்லுவாங்கள்ல, நறுக்கு போகுதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் உருண்டை வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். நல்லா பூக்க ஊறிடுச்சு வச்சுங்களேன், டக்குன்னு வெந்துடும். நல்லா கழுவிட்டு வந்துடும். இது வந்து நிறையா இருக்குது, ரெண்டு பாதியாக அரைச்சிக்குவோம். கொர கொரன்னு அரைக்கணும், ரொம்ப நேவாக அரைச்சிடக்கூடாது. எதுக்கு வந்து நம்ம துவரம்பருப்பு இதில் கலக்கிறோன்னா, கடலப்பருப்பு வந்து உருண்டை வந்து ரஃப்பாக இருக்கும். கடலப்பருப்பு வந்து ஒரு மாதிரி கல் மாரி இருக்குன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஆகிடும். அந்த துவரம்பருப்பு வந்து கொஞ்சம் கொல கொழுப்பு கொடுக்கும். அதுக்காக தான் ரெண்டும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுவாங்க. இது ஒரு ஒரு டம்ளர்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி டம்ளரில் ஒரு டம்ளர்னா ஒரு கால் டம்ளர் வந்து நம்ம துவரம்பருப்பு சேர்க்கணும். அப்போ தான் உருண்டை நல்லாயிருக்கும். இங்கே பார்த்தீங்களா நொர நொரன்னு இருக்குது, அந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ அதையும் அரைச்சிட்டு வந்துடும் அந்த மாதிரி. இப்போ எல்லா மாவையும் அரைச்சாச்சு. கொஞ்சமாக வடைக்கு எடுத்து வச்சுருவோம். ஏன்னா இதில் தேங்காய் போடுவோம். நம்ம வடைக்கு வந்து தேங்காய் வேண்டியதில்லை, அவ்வளோதான். இப்போ தேங்காய் தான் நம்ம அரைச்சி இதில் போடணும். வெங்காயம் போடணும். வெங்காயம் வந்து சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயம் கலந்து அரிஞ்சு வச்சுருக்கேன். கருவேப்பிலை போதும். தேங்காய் நல்லா நெத்தாக இருக்குது. நீங்கள் திருவி போடுறதுனாலும் போடலாம். மஞ்சத்தூள், சோம்புத்தூள், மிளகாத்தூள் கொஞ்சம் கூட போடலாம். ம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோம். பூண்டு பல் தட்டி போடணும். இதுலேயும் போடணும், தாளிக்கிறப்பையும் போடணும். தட்டிட்டு அப்படியே நீங்கள் தோல் எடுத்துட்டா போதும்.
சால்ட்டு போட்டுக்குவோம். உப்பு போடும்போது பார்த்து போடணும். நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். இப்படி பூண்டெல்லாம் இருந்ததுன்னா அங்கங்கே இருக்க மாதிரி பிசைஞ்சு விட்டு நல்லா உருட்டணும். ம் அவ்வளோதான். இதை உருட்டி ரெடியாக வச்சுக்குவோம். ரெடியாக வச்சுட்டு குழம்பு தாளிச்சு விட்டோம்னா அப்படி அப்படியே போட்டுடலாம். ரொம்ப பெருசாக உருட்டக்கூடாது, ஏன்னா அந்த குழம்போட உப்பு புளிப்புலாம் அதில் ஏறாது. ஒரு மீடியமாக உருட்டினா போதும். நல்லா இந்த சைஸ் இருந்தால் போதும். ஈவனாக இருக்கணும். ஒரே ஒரு உருண்டை பெருசாக ஒரு உருண்டை சின்னதாக அப்படி இருக்கக்கூடாது. எல்லா உருண்டையும் ஒரே மாதிரி இருக்கணும். அப்போ தான் ஈவனாக வெந்து போகும். குழம்ப தாளிச்சிருவோம். வெந்தயம் போட்டுக்கலாம், கடுகு போட்டுக்கலாம், சின்ன வெங்காயம், தக்காளி போட்டுக்கலாம், கருவேப்பிலை நல்லா கிள்ளி போட்டுக்கோங்க. ஆ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து உருண்டை வந்து ஒரு மூணு மூணு உருண்டை இல்லாட்டி நாலு நாலு உருண்டை, அதாவது நீங்கள் எவ்வளோ குழம்பு வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு அஞ்சு நிமிஷம் கழிச்சு அடுத்த உருண்டை, அஞ்சு நிமிஷங்கிற ஒரு மூணு நிமிஷம் போதும். அது வந்து வெந்து மேலே வந்தோடனே நீங்கள் அடுத்த உருண்டையை போடணும். நாலு உருண்டை போட்டிருக்கேன் போதும். வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி. வெங்காயம் வந்து இதுக்கு நிறைய இருக்கணும். இதில் வந்து குழம்புல வந்து நீங்கள் வெங்காயம் நிறைய போட்டீங்க உருண்டைக்கு அப்படின்னா உடஞ்சிரும். அதனால் ஒரு மீடியமாக போட்டால் போதும். அதில் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். காய்கறி இருந்தால் போட்டுக்கலாம், முட்டைக்கோசு, கேரட்டு எல்லாம் போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் வெறும் வடை தான் செய்கிறேன். சோம்பு, அப்புறம் உப்பு, அப்புறம் பெருங்காயத்தூள், அவ்வளோதான். இது அப்படியே இருக்கட்டும். குழம்பு ஆஃப் பண்ணிட்டு நம்ம வடை போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ உருண்டை, அடுத்த உருண்டையை போட்டுடலாமா? போடும்போது சுட்டி லைட்டாக ஒரு ஷேப் பண்ணி போடுவோம். உருண்டை நல்லா மேலே வந்துருச்சு பாருங்க. அப்பா முன்னாடி போட்ட உருண்டை இந்த மாரி மேலே வந்தோடனே அடுத்தது போடணும். இந்த பாருங்க மேலே மிதக்குதா? இந்த மாரி மிதந்து வந்தோடனே தான் நீங்கள் அடுத்த உருண்டை போடணும். அந்த டைம் வச்சுக்கோங்க. நிமிஷ கணக்கு கூட உங்களுக்கு புரியாது சில பேர்த்துக்கு. மேலே வந்து உருண்டை மிதந்து வந்தோடனே போட்டிங்கன்னா உடையாது. இப்போ நம்ம மீதி உருண்டையும் போட்டுடலாம். ஒரு உருண்டை கூட உடையில பாருங்க, அப்படியே முழுசு முழுசாக இருக்குது. க்ளோஸ்அப்பில் காட்டுங்களேன். ஒரு உருண்டை கூட உடையல. அங்கே பாருங்க எல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அதான் சொல்லலை, மாவு அரைக்கிற பதத்தில் தான் இருக்குது, உருண்டை உடையாது அது. ம் அவ்வளோதான். குழம்பு வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே கொஞ்சம் நேரம் வச்சு நல்லா உருண்டை வெந்திருக்கணும். குழம்பும் வந்து நல்லா திக்காக இருக்கணும். உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த திக்கில் இருக்கணும் குழம்பு. உருண்டை ஒன்று கூட உடையில பாருங்கள், அப்படியே முழுசு முழுசாக இருக்குது பாருங்கள். இதை ஆஃப் பண்ணிடுவோமா? அடுத்து வடை போட்டுருவோம். இந்த சைஸ் தட்டுங்க போதும். வடை ரெடி. வடை சாப்பிட போகும்போது சூடாக கொடுங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதில் முடிச்சுக்கலாமா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.